வணக்கம், நான் கவிதா. இப்போ நாங்கள் எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் சரவணா ஸ்டோர் தான் வந்திருக்கோம். பாண்டியில் இருக்கிற சரவணா ஸ்டோருக்கு தான். ஸ்ரீராமுக்கு வந்து இந்த மாதம் வந்து பர்த்டே வருது. அதுக்காக அவனுக்கு ட்ரெஸ்ஸு வாங்கலாம் அப்படின்றதுக்காக தான் நாங்கள் சரவணா ஸ்டோர் வந்திருக்கோம். ஃபஸ்ட்லேயே எப்போயுமே சரவணா ஸ்டோர் போன உடனே அந்த என்ட்ரன்ஸில் வந்து ஏதாவது ஒரு டிசைன் பண்ணி வச்சுருப்பாங்க. எப்போ போனாலும் ஒவ்வொரு இது டைமும் ஒவ்வொரு டிசைன் இருக்கும். இந்த டைம் பார்த்திங்கன்னா ஸ்பைடர் மேன் பொம்மை அதெல்லாம் வச்சுருந்தாங்க, டெக்கரேஷன் பண்ணி வச்சுருந்தாங்க. பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்தது. ஆனால் ஸ்ரீவர்ஷனை பார்த்தீங்கன்னா பார்த்து பயந்துட்டான். அது உண்மையிலேயே நிற்கிற மாதிரி பயமாக இருக்குது அவனுக்கு. அது கிட்டவே போகவே இல்லை. ஸ்ரீராம் தான் தூக்கி வச்சுட்டு இருந்தான். போனோடனே எப்போவுமே நாங்கள் போனோடனே என்ட்ரன்ஸில் ஏதாவது ஒரு டெக்கரேஷன் பண்ணி வச்சுருப்பாங்க. அங்கே நின்று ஃபோட்டோஸு வீடியோஸு எது கொஞ்சம் எடுப்போம். அதுக்கப்புறம் தான் நாங்கள் உள்ளவே போவோம். அதுக்கப்புறமா போய் நாங்கள் ட்ரெஸ் எடுக்க ஆரம்பிச்சிட்டோம். ஸ்ரீராமுக்கு தான் பர்த்டே, அதனால் அவனுக்கு வந்து ஒரு கோட்டு ஷூட்டு எடுத்தோம். ஸ்ரீவர்ஷனுக்கு வந்து ஸ்ரீவர்ஷன் தான் நிறைய ட்ரெஸ்ஸாகவே எடுத்தோம். ஒரு 4-5 ட்ரெஸ் எடுத்துட்டோம் அவனுக்கு ஸ்ரீவர்ஷனுக்கு. அவனும் ஸ்ரீராம கேட்டாம்மா, எனக்கு பர்த்டேவா இல்லை அவனுக்கு பர்த்டேவாம்மா? அவனுக்கு தான் 4 ட்ரெஸ் எடுக்கிறீங்க, எனக்கு ஒரே ட்ரெஸ்ஸுமா அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா ஆல்ரெடி ஸ்ரீராமுக்கு வந்து நிறைய ட்ரெஸ் இருக்குது. ஸ்ரீவர்ஷன் தான் பாவம், அவனுக்கு தான் ட்ரெஸ் அதிகமாக இல்லை. அதனால் அவனுக்கு தான் ட்ரெஸ் நிறைய, ஒரு 4-5 செட்டு ட்ரெஸ்ஸு, அப்புறம் ஒரு 2 ஃபேண்ட்டு, 2 டவுசர் மாதிரி 2 அதை எடுத்துகிட்டு வந்தோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஸ்ரீவர்ஷன் வந்து ரொம்ப ஜாலியாக விளையாடிட்டு இருந்தான். அப்படியே பிக்னிக் வந்திருக்கிற மாதிரி சுற்றி தூக்கவே இல்லை அவனை, ஃபுல்லாக விளையாடிட்டே இருந்தான். அதுக்கப்புறம் குழந்தை தூங்கி எழுந்திரிச்சோடனே நான் தூக்கின்னு போயிட்டோம் கடைக்கு. அதனால் ரொம்ப பசியாக இருப்பான் அப்படின்றதுக்காக நான் பிஸ்கெட் எப்போவுமே நான் குழந்தைங்கள வெளியில் கூட்டின்னு போனேன்னா ஏதாவது ஸ்நாக்ஸ் வீட்டில் என்ன ஸ்நாக்ஸ் இருக்கோ எடுத்துன்னு போயிடுவேன். நான் வெளியிலேருந்து எதுவுமே நான் வாங்கி கொடுக்கவே மாட்டேன். குழந்தைங்களுக்கு வந்து பிஸ்கெட்டு அப்புறம் தட்டை கொஞ்சம் இருந்தது வீட்டில், அதை எடுத்துகிட்டு போயிருந்தேன். அப்புறம் சாப்பிட்டுட்டு இருந்தாங்க, 2 பேரும் சாப்பிட்டுன்னு விளையாடிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் ட்ரெஸ் எடுத்து முடிச்சிட்டோம். நாங்கள் வந்து உட்காந்துட்டோம். அப்புறம் பால் எடுத்துகிட்டு போயிருந்தேன் நான் வீட்டிலேருந்து. அப்புறம் அவனுக்கு பசிக்குதுன்னு சொல்லிட்டு பால் கொடுத்துருந்தேன், அவன் குடிச்சிட்டு இருந்தான். அப்புறம் நாங்கள் 3 பேரும் வந்து சோஃபாவில் உட்காந்துட்டோம். நாங்கள் ஒரு ட்ரெஸ் எடுத்துகிட்டு. அதுக்கப்புறம் எங்கள் வீட்டுக்காரர் மட்டும் போயிட்டு அவர் ட்ரெஸ்ஸை பார்த்துட்டு வரேன்னு சொல்லிட்டு போனார். எங்களுக்கு டயர்டாக இருக்குதுன்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து சோஃபாவில் உட்காந்துட்டோம். இப்போ ஸ்ரீராம் வந்து பிஸ்கெட் சாப்பிட்டுட்டு இருந்தான். ஸ்ரீவர்ஷன் வந்து பால் குடிச்சிட்டு இருந்தார். அதுக்கப்புறமேட்டுக்கு எனக்கும் பசி எடுத்துக்கிச்சு. சரி ஓகே, நான் எதுவுமே சாப்பிட மாட்டேன், வெளியிலே வந்துட்டாவே எதுவுமே நான் சாப்பிட மாட்டேன். வீட்டிலேருந்து என்ன சாப்பிட்டுட்டு வரணும் அதுதான். அதோடு வெளியில் வந்து எதுவுமே நான் ஒரு ஜூஸ் கூட குடிக்க மாட்டேன். ரொம்ப பசியாக இருந்ததுன்னா ஒரு கோலி சோடா குடிப்பேன், அவ்வளோதான். அதை தாண்டி எதுவுமே நான் சாப்பிட மாட்டோம். அப்புறம் ட்ரெஸ் எல்லாம் எடுத்தாச்சு. எடுத்துகிட்டு எங்கள் வீட்டுக்காரரும் வந்துட்டார். வந்துட்டு நாங்கள் வந்து கிளம்பிட்டோம். பார்த்திங்கன்னா ஈவினிங் வந்து வெளியில் வர்றதுக்குள்ளேயே இருட்டிடுச்சு. ஒரு 6:30 கிட்டே அந்த மாதிரி ஆகிடுச்சு. வெளியில் வந்து நல்லா இருட்டிடுச்சு. அப்புறம் வெளியிலேயும் நல்லா டெக்கரேஷன் பண்ணி வச்சுருந்தாங்க. ஆடிலாம் ஆஃபர் வருது இல்லையா, அதுக்கு ரொம்ப அழகாக டெக்கரேஷன்லாம் பண்ணி வச்சுருந்தாங்க. அங்கே போயிட்டு கொஞ்சம் வீடியோஸு ஃபோட்டோஸ்லாம் எடுத்தோம்.
ஸ்ரீராமுக்கு அங்கே வந்து இருட்டிடுச்சு இல்லையா, அதனால் லைட் வெளிச்சம்லாம் அந்த அளவுக்கு தெரியவே இல்லை. அப்புறம் எடுத்துகிட்டு நாங்கள் கிளம்பி வீட்டுக்கு வந்துட்டோம். எப்பவுமே வர வழியில் சரவணா ஸ்டோர் போனாவே வர வழியில் அங்கே வந்து பொட்டேட்டோ ஃபிங்கர் ஃப்ரை வந்து ரொம்ப பிடிக்கும் ஸ்ரீராமுக்கு.
ஒரு கடை இருக்கும். வர ஒரு கடை.
அவனுக்கு வந்து அதை வாங்கி கொடுத்தோம். எப்போ போனாலும் அதை தான் கேட்பான், அதை ஒன்று தான் கேட்பான். அதனால் வாங்கி கொடுத்துருவோம் அதை மறக்காமல். ஸ்ரீவர்ஷுக்கு வந்து ஆயில் ஐட்டம் வேணாம் நைட்டில் அப்படின்றதுக்காக அவனுக்கு ஜூஸ் வாங்கி கொடுத்தோம். அவர் அழகாக ஜூஸ் குடிச்சிட்டு ஸ்ரீராமுக்கு ஜூஸ் கேட்டால் அவன் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டான். அப்புறம் ஸ்ரீவர்ஷன் மட்டும் குடித்தார். ஸ்ரீராமுக்கு வந்து அந்த வாங்கி கொடுத்துட்டோம். வாங்கி கொடுத்துட்டு சாப்பிட்டுட்டு நாங்கள் வீட்டுக்கு கிளம்பி வந்துட்டோம். இப்போ கடைக்கு வந்தாலும் சரி ஐஸ்கிரீம் கேட்பான், இல்லை பொட்டேட்டோ ஃபிங்கர் ஃப்ரை கேட்பான். இது ரெண்டுத்தில் ஏதாச்சும் ஒன்று கேட்பான். நைட் டைம் ஆகிடுச்சு அப்படின்றதால நாங்கள் ஐஸ்கிரீம் வேண்டாம்னு சொல்லிட்டு நாங்கள் இதையே வாங்கி கொடுத்துட்டோம். அவனுக்கு வந்து ரொம்ப பிடிக்கும் அது. அதை சாப்பிட்டுட்டு நாங்கள் வந்து வீட்டுக்கு கிளம்பி போயிட்டோம். எங்கள் வீட்டுக்காரர் வந்து எதுவுமே சாப்பிடவே இல்லை. அவர் சாப்பிடுவார் பொதுவாக, ஆனால் அன்றைக்கி என்னமோ தெரியல சாப்பிடவே இல்லை, வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டாரு. நான் எப்போவுமே வெளியில் போனாவே நான் எதுவுமே நான் சாப்பிடவே மாட்டேன். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தால் subscribe பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.